அண்ணா அலெக்சனே, அவர் ரெண்டு பேரும் லாக் ஆயிட்டான். தேர்ல ஒரு ஆள் ஒரு தடவை மாத்தி வேற ஆள் அனுப்பு. ரெண்டு புதுசா புதுசா ரெண்டு பேரும் லாக்கு, ஒரு ஆள் மாத்தி அனுப்பு யாராவது. ஆ ஆ
அவசாலப்படுத்த முத்தரசன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் பாடும் பறவை குளமரம் அணியினர் இணைந்து நடத்தும் அறுபத்தி இரண்டாவது கபடி போட்டி
செகண்ட் செகண்ட்
நாள் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி அஞ்சு. இடம் புலவதம். கபடி போட்டி.
Third
தொட்டு வந்தா நம்ம மையம் முடிஞ்சு வச்சு நேரத்துக்கு உண்டை.
தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
சரி எப்படி எப்படி தெரியல எப்படி
ரைட் ஒரு புள்ளி விவிஆர் நகர் சாயல்குடி.
ஏபிஎல் புனவாசல் இளையான்குடி.
செகண்ட்
ஏன் இதே அடிக்குது இப்ப?
ரைட் ஒரு புள்ளி
ஏ அவாய்ட் பண்ண ஓடு முதல்ல.
விவிஆர் நகர் நான்கு, கன்னிசேரி ஐந்து. ஒரு புள்ளி ஒரு புள்ளி முன்னிலையில். கோவை எவரெஸ்ட் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏ செகண்ட்
இளையாங்குடி புனவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அணி வெளியேறணும், இறங்கிடணும். இளையாங்குடி புனவாசல்.
அண்ணா அவளுக்கு தேடிட்டு வருமே முடிச்சுக்குருவான்.
கடைசி இரண்டு நிமிடம்.
அதற்கடுத்து ஏஜேகே கோவை எவரெஸ்ட் சிங்கல்.
இருசக்கர வாகனங்களை ரோட்டிலே நிறுத்த வேண்டாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிறைய நிக்குது, எவ்வளவு சொன்னாலும் அது கேட்கிற மாதிரி இல்ல.
உங்களுக்கு
வாகனங்களை கீழே பார்க்கிங் பண்ணுங்க.
அடிக்க வச்சு அடிக்க மாட்டானே.
ஒரு புள்ளி தூக்குங்க. பிவிஆர் நகர்.
சார் தேரடி திரும்ப குத்தம்
என்ன சார், கடைசி ஒரு நிமிடம்.
ஏ பிடிச்ச நம்ம கேமு.
தேர்ட்
ஒரு புள்ளி கன்னிசேரி.
ஏ நின்று ஆட சொல்லேன்.
ஏன் அவன் எடுத்து வந்து நம்ம கேம் முடிஞ்சிருச்சு. நெல்லு ஒரு பாயிண்ட் தள்ளி விட்டுக்கலாம். பக்கம் ஆடி எடுத்து வந்தானே ஒரு பாயிண்ட் ப்ளஸ் தானே.
இளையாங்குடி ஏபிஎல் புனவாசல் வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுனே.
வேடட்டான் ஒரு புள்ளி கன்னிசேரி.